திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? ஒன்று கலந்திடும் நெஞ்சும் உறவை நாடி கொஞ்சும் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? ஆ ஓ ஆ ஓ. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே, நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே, வாழைக்கும் அருகே நீ வந்த போதிலே, வந்த போதிலே, நேசமாக பேசிடாமல் ஆசை மலருமா? ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்ப மலருமா? நேசமாக பேசிடாமல் ஆசை மலருமா? ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்ப மலருமா? அன்பெனிடத்தே ஆடும் அமுத நிலைய காணும் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? இதய வானிலே இன்ப கனவு கோடியே, கனவு கோடியே, இதய வானிலே இன்ப கனவு கோடியே, கனவு கோடியே, உதயமாகியே ஊஞ்சல் ஆடும் போதிலே, ஆடும் போதிலே, வானம் பாடி சோடி காண பாடல் தயங்குமா? வாசப்பூவும் தேனும் போல வாழ தயங்குமா? வானம் பாடி சோடி காண பாடல் மயங்குமா?
வாசல் பூவும் தேனும் போல வாழ தயங்குமே. அன்பை நினைத்தே ஆடும் அமுத நிலையை காணும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று கலந்திடும் நெஞ்சும் உறவை நாடி கொஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஆ ஊ, ஆ, ஊ.
தமக்குரியர் அன்புடையார் என்போம் உரியர் பிறர்க்கு தெய்வத்தாளாகாதில் முயற்சி தன்னை வருத்த கூலி தரும். தேவர் தேவர் என்று பாடுவோம், அவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். தேவர் தேவர் என்று பாடுவோம்,
அவர் திருப்புகழை என்னாலும் போற்றுவோம்.
எங்கள் இதயமாக அன்பின் வடிவமாக, எங்கள் இதயமாக அன்பின் வடிவமாக அவர் புகழ் பாட வேண்டும் என்று வணங்குவோம்.
தேவரே தெய்வமாக வணங்குவோம்.
அவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். முக்குளத்தில் பிறந்த சிங்கம் தானம்மா, எங்கள் முத்துராமலிங்க தேவர் தானம்மா. முக்குளத்தில் பிறந்த சிங்கம் தானம்மா, எங்கள் முத்துராமலிங்க தேவர் தானமா. அவர் புகழ் பாடவே, தேவர் புகழ் பேசவே, அவர் புகழ்
அவர் புகழ் பாடவே தேவர் புகழ் பேசவே.
நேர்மை ஒரு நாளும் தவறாமல் நடை போடலாம். தேவர் தேவர் என்று பாடுவோம், அவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே தேவரையும் காணலாம்.
ஓ
கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே தேவரையும் காணலாம். மக்கள் புகழ் பேசவே, தேவர் புகழ் ஓங்கவே, மக்கள் புகழ்
மக்கள் புகழ் பேசவே தேவர் புகழ் பாடவே.
நாளை வரலாறு உனக்காக உருவாகலாம். தேவர் தேவர் என்று பாடுவோம், அவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். இதய தெய்வம் தேவரையா தோன்றினார், அவர் என்று வாழ கொள்கை தெய்வம் ஏற்றினார். எங்கள் இதய தெய்வம் தேவரையா தோன்றினார், அவர் என்று வாழும் கொள்கை தெய்வம் ஏற்றினார். அவர் புகழ் பாடவே தேவர் புகழ் பேசவே
அவர் புகழ் பாடவே தேவர் புகழ் போட்டவே
ஒரு நாளும் தவறாமல் நடை போடலாம். தேவர் தேவர் என்று பாடுவோம், அவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம்.
பாடுவோம்.
எங்கள் இதயமாக அன்பின் வடிவமாக தேவர் இதயமாக அன்பின் வடிவமாக அவர் புகழ் பாட வேண்டும் என்று வணங்குவோம். தேவர் தேவர் என்று பாடுவோம், அவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். தேவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். தேவர் திருப்புகழை நாமும் தினமும் பாடுவோம். நன்றி நன்றி நன்றி. இதெல்லாம் தேவரையா புகழை பத்தி நம்ம பாடியாச்சு.
சரி,
நானும் ஒரு சின்ன பொண்ணு தானே, எனக்கு ஒரு காதல் வரும்ல.
தேவதைக்கு நல்ல செய்தி வச்சு வாடி வெளியில முத்துராணி. யாரு?
தேவதைக்கு நல்லா தேதி வச்சாச்சு, இப்ப தாவணிக்கு இப்ப லீவு விட்டாச்சு.
ஆஹோய்
ஆக்கா ஆரம்பமே பட்டு சூப்பரக்கா. தேவதைக்கு நல்லா தேதி வச்சாச்சு, இப்ப தாவணிக்கு இப்ப லீவு.
ஓரி
டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனில பார்த்து விட்டா துள்ளி போடு மனசுக்குள்ளே.
அடே.
ஆக்கா
ஏய் ஏய் என்ன ஒரு மாதிரி நெல்லிக்கிறேன் அடி.
பாட்டு பாடுறி பாட்டு பாடுறி.
டீ கடை டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனில பார்த்து விட்டா துள்ளி போடு மனசுக்குள்ளே.
ஓ சூப்பர். அப்படி
டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனில பார்த்து விட்டா துள்ளி போடு மனசு. புடவையை எடுத்துக்கு வரலாம், புடவையை தான் மறந்துடு வரலாம், மாப்பிள்ளைய ஒத்து வரலாம், இவ மனசுக்குள்ளே தெரிஞ்சுக்கு வரலாம்.
ஆ ஆஹோய் அப்படி குழு ஒட்டியா ஒட்டியா.
இல்ல அப்படியே இவ்வளோ வந்திருக்கா?
கனவுக்குள்ளா தரக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன். சம்மனோட போனவன் நான் சம்மதிக்க வச்சு
டேய் அல்லம்மா. டேய் என்னடி பண்ற?
ஒரு மாதிரியா இருக்கு.
நீனா பண்ணிட்டு தெரிஞ்ச அப்படி இந்த கூலிச்சாமிலாம் நிற்கிற அப்படி இல்லை ரொம்ப நேரமா.
ஏங்க இவன் நல்லா தான் பண்ணு, இவன் தான் இவன் தான் கேட்கிறேன். நல்லா பண்றாள் இந்த கழுத்து புடி குரு குருன்ட்டு.
கனவு
நான் ஒண்ணுக்கு ஆகாம
கனவுக்குள்ளா தரக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன். சம்மனோட போனவன் நான் சம்மதி
அப்படி ஓ குளுக்குடி
கனவுக்குள்ளா தரக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன். சம்மனோட போனவன் நான் சம்மதிக்க வச்சு கொட்டுக்குள்ள நோட்டை விட்டேனே, நோக்கமெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேனே. சொல்ல சொன்னா கண்ணு செவக்கிறா, குளிக்க தண்ணி குடிக்கிறா.
ஆத்தாடி.
ஆக்கா
ஏய் என்னடி ஒரு மாதிரி முக்கியம்.
ஏண்டி லூசு முண்டை புழு கொடையுதாக்கு.
இந்த ஒரு ஆம்பளையில பார்த்தவனே எனக்கு தொப்புலெல்லாம் பச பசன்னு.
ஆனால் சூப்பர் பிள்ளைய வந்திருக்கேம்மா, நீ தான்மா சூப்பர் பிள்ளை.
ஆளு எப்படி இருக்கா பாரு.
பார்த்தியா எப்படி அழகா வந்திருக்க பார்த்தியா? முத்துராணி தான் நீ தான் முத்துராணி.
எங்க அக்கா விட நீ தான் சூப்பர்.
ஆ
கனவுக்குள்ளா சரக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டு
டேய் ஓரி அப்படி டேய் செய்யக்கூடாதுமா. டேய் பாருங்க டேய்
வாய் வாய் நிக்காதீங்க.
இங்க பாருங்க குரங்கு சிலைய.
அவர் பாரு.
அடிடா எடுவட்ட அடிடா. கனவுக்குள்ளா சரக
ஆஹா ஆ இறக்குமா.
ஆஹா ரைட்.
டேய் என்னம்மா அப்படியே ஒரிஜினலாக வச்சிருக்க?
பெட்டிக்காரு பெட்டிக்காரு மோசமான ஆளா இருப்பான்.
உண்மையை பொம்பளையா நீ?
ஒரிஜினல் தான். என்ன சந்தேகப்படுறீங்களா? ஐயோ உண்மையான பொம்பளை தாங்க, இங்க பாருங்களேன்.
சரி சரி சரி.
மாடுங்க பூரா சந்தேகப்படுறீங்க. சீ,
ஏ நான் நம்ப மாட்டேன். என்ன அதை பார்த்தோன்னே உண்மையான பொம்பளை நம்பிடுவாரா பெட்டிக்காரு?
வேற
பொம்பளைக்கு அங்க லட்சணமே அதுதான்டா. எரும மாடு முகரே பார் மோரே.
அதான் பாரு. டேய் நல்லா காமிந்தா அந்த அவர்கிட்ட காமி கொஞ்சம் முன்னாடி
காமிக்க கூடாதா?
குறுகுறுன்னு பார்க்குறாருமா அவனைய.
நல்லா இருக்கணாம்மா, நல்லா இருக்கணா, நான் நல்லா இருக்கேனா?
ஆ
அண்ணே
தம்பியெல்லாம் பாரு.
அண்ணே நீங்க கூப்பிடுங்க, அடுத்த ஆளை எதுக்கு சொல்றீங்க? அவருக்கு தேவையில்லை, உங்களுக்கு தான் ஜோடி சூப்பர்.
ஆ
நீங்க எதுக்கு அடுத்த ஆளை சொல்றீங்க? அழகா சாப்பிட்டு ஆ சாப்பிட்டு போனேன் அண்ணே,
அவன் அவன் தான் இன்னைக்கு உங்களுக்கு ஜோடி.
சாப்பிடு.
சாப்பிடுண்ணே.
அடுத்த ஆள்கிட்ட அவனுக்கு இவனுக்கு சொல்லக்கூடாது.
டேய் என்னம்மா பார்க்குற?
இல்லை அவரும் ஆளு பல்காத்தான் இருக்காரு.
அதே மண் மண்ணை பாக்குறாரு போட்டு உள்ள புரட்டுவோமான்னு.
ஆமா
என்னையவா பொண்ணா பிறந்ததுக்கு
ஆமா.
சரி,
இந்த ஊர்ல மண்ணா பிறந்திருந்தா எத்தனை பேர் என்னைய குள்ளு குள்ளுன்னு உழுதுருப்பாங்க.
மண்ணா பிறந்திருந்தா குழுன்னு உழுதுருப்பாங்களா?
அம்மா அவங்களா உழுதா உழுவ
எதுல உழுதுவாங்க?
டேய் விவசாயம் பண்ணுறதுக்காக உழுதுருப்பாங்க.
சொல்லியிருப்பே, இல்லைன்னா நானா உழுவ சொல்லிடுவேன்.
அவங்க உழுதுருப்பாங்க, நான் ஒணுக்கடிச்சு விட்டுருப்பேன்.
டேய்
ஒரே ஆம்பளை ஒரு பொம்பளை கிட்ட எப்படிடா வைக்கிறது? விளங்காத. நீ யாருப்பா முதல்ல வாட்ச்மேனா?
ஏய்
ஏச்சி தொடாத.
டேய் வர நைஸா வந்து தர பத்தியா குழு.
அதை கட் பண்றா. ஏய் ஏய்
கட் பண்ணு, கட் பண்ணுப்பா, கட் பண்ணுப்பா. ஏய் கெட்டிப்பிடியா, கெட்டிப்பிடியா, கெட்டிப்பிடியா. வணக்கம்.
டேய் தம்பி தம்பி ஏம்மா கடைசி ஆசை கொஞ்சம் புடுமா பாவத்தை.
ஏய் வாப்பா, வாயா இங்க வாயா. ஏய்
ஏய் போயா போயா கடைசியா.
ஏய் ஒரு பக்கம் மேல வாசிக்கிறாள், நீ ஏன் ஊட ஊட போற?
ஆ அதானே ஒரு சின்ன
நடிகருக்கு வாயா இங்க ஓரமா, உனக்கு
முத்துராணி
என்ன மாமா?
தேவை என்ன வாசிக்கிறாங்க.
கூலுச்சாமி எங்க சித்தப்பா தான்.
சரி சரி.
நம்மகிட்ட தான் ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா தான்
ஏ மண்டியை போட்டு வர.
இல்லை இல்லை இல்லை.
ஏ அவ்வளோதான்.
இந்த நாடகத்துக்கு அவ்வளோதான், அதுக்கு மேலே வண்டி செல்படுக்காது.
டேய்
சரி.
இப்பயே பத்து மாத்திரை ஓடுறாப்புல.
ஆ
ஆ
அதனால இப்பயே கொஞ்சம் ஆசை பாசை அவர் கூட இருந்துக்கோ, சரியா?
வேணாம், எனக்கு பிடிக்கலடா.
ஏ ஏன் பிடிக்கல?
ஏய்
எனக்கெல்லாம் சின்ன சிரிச்சு தான் பிடிக்கும். இந்த மாதிரி கிழடெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
எதுக்கு?
ஐயோ கிழடை குடிக்கிட்டு போய் நாய் தோலா இழுத்துக்கிட்டா கிடக்கிறது எனக்கெல்லாம் பிடிக்காது. வந்தா நறுக்கு நறுக்குன்னு பொக்கு பொக்குன்னு செய்யணும்.
ஏமா
நல்லா குத்துவார், ஒத்த குத்தா செயின் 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 செயின்.
சரி வேணாண்டா வேணாண்டா வேணாண்டா.
இவருக்கு இவருக்கு எங்க அண்ணன் பரவாயில்ல, ஐயா சிந்தனை பண்றது அவரை பார்த்து.
டேய் டேய்
பேர் என்ன அவரு? அவர் பேரு?
முனியாண்டி.
ஏன் சொன்னேன்,
ஏய் அவர் நாடகத்தை ஆர்வமாக பார்த்துக்கிற நீ வேற அவரை பாவத்தை.
சரி நான் இப்போ என்ன ஏதாவது சொன்னா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேல்ல.
நாடகத்தை எப்போ பார்க்குற வருமா அவர் ரசிப்பார். ஆ
நான் உங்களை ஒன்றுமே சொல்லலை, நல்லா இருக்கேல்ல.
ஆ
என்னை பிடிச்சிருக்கா? உங்களை ஏதாவது சொன்னா நான் கேலி கிண்டல் பண்ணா நல்லா இருக்கா?
இல்லை நல்ல நல்ல பிள்ளையா இருக்கான்னு சொல்லிட்டாரு.
இருங்க இருங்க மாமா, நல்லா இருக்கண்ணா.
சரி கேளுமா.
அங்கே கேட்கப்படாது, அவன் இதை நோண்டப்படாது.
அவன் சின்ன பையன் என்ன
நல்லா இருக்கானா நல்லா இல்லையா? நல்லா இருக்கா? எனக்கு எது நல்லா இருக்கு சும்மா சொல்லுங்க. என்ன நம்ம ஊரு, நம்ம ஊரு நாடகம், சும்மா சொல்லுங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை. நல்லா இருக்கா? உண்மையாவே முருகன் மாமா, எனக்கு முனியாண்டி மாமா பார்த்தவொடனே எனக்கும் ஒரு மாதிரியா இருக்கு.
ஆ அஜய்யா டேய் அவ வீட்டில் அவருக்கு கஞ்சி கிடைக்கணுமா காலையில்?
ஏன் என்ன எனக்கு என்ன குறைச்ச ஆளுல குறைச்ச?
நீ பாட்டில். டேய் நல்ல மனுஷம்மா அவரை போய்.
ஏண்டி நீ நினைக்கிறதெல்லாம் உண்மைதான்.
ஓ ஏண்டி நோண்டினுங்க? ஏன்டா உன் பொண்டாட்டியை கூப்பிட்ட மாதிரி ஏண்டி நோண்டினுங்குவேன்?
இல்லடி, நீ நினைக்கிறதெல்லாம் சாத்தியம்தான், ஆனா புரோஜனம் கிடையாது.
சாத்தியம் யாரு?
உன்கிட்ட வந்து அவர் என்ன பண்ண போறாரு?
விளங்காதவளை தொப்புல விட்டாது செய்ய விட்டுருவாண்டா. விளங்காதவளை முகரே பாரு மோரே, யாருக்கு வேற ஆள்கிட்ட சொல்லிடாடே.
ஏ அதெல்லாம் அது அவருக்கு தேவையில்லை.
விளங்காதவளை. அடே அடே முக்காத்தானே போக முடியாது. விளங்காதவளை அடியே ராதா, ஒடியாடி ஒடியாடி ஒடியாடி.
பா, அதனால பல்கா இருக்கியே.
ஆமாம் ஆமாம்.
சரி, சூப்பர், நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஆ ஆ நல்லா இருக்கேனா? ஆ சரி சரி.
ஆமாம், இன்னைக்கு எங்கே போகிறோம்?
காட்டுக்கு போய் காவலுக்கு போகணும்.
அம்மா கூப்பிடுமா?
மனசே சரியில்லடி.
உனக்கு மனசு நல்லா தானே இருக்கு, ஏன் சரியில்லைங்கிற?
இங்கே நல்லா தான் இருக்கு.
மற்றவங்க மனசை நீ இது பண்ணி தானே பழக்கம் உனக்கு.
சிச்சி இல்லடி, என் மனசு உண்மையிலேயே நோகுதுடி அப்படியே.
ஆ ஆ ஓ மனசா?
ஆமாம், இந்த ஊர் ஆம்பளையில பார்த்தோன்னே ஏதாவது செய்யணும் போல இருக்குது.
ஆ சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ செஞ்சுக்கிட்டே திரி.
ஆ ஆ ஏன் பிடிச்சிருக்கு?
ஆமாம், உனக்கு இந்த கூட்டத்தில் யாராவது பிடிச்சிருக்கா? யாரை
யாரையே பிடிச்சிருக்கு? நான் ஒரு ஆளை கரெக்ட் பண்ணியிருக்கிறேன்.
யாரை பிடிச்சிருக்கு சொல்லு, கல்யாணம் பண்ணி வைப்போம்.
அவர்தான் முனியாண்டி.
சும்மா சும்மா சொல்லுமா, பிடிச்சாலும் யாருனாலும் சொல்லு, முடிச்சு வச்சிருவோம். இந்த கூட்டத்தில் யாருன்னாலும் சொல்லுமா.
ஆமாம், முனியாண்டி மாமாவத்தையும் பிடிச்சிருக்கு.
டேய்
விடவே மாட்டேன். இன்னைக்கு பிடிச்சிட்டல்ல, நீ பிடிச்சிட்டல்ல.
ஐயய்ய டேய்
சாயல்குடிக்கு இந்த பக்கம் வந்தானா முனியாண்டி முனியாண்டி முனியாண்டின்னு கத்துவேன். நீ பிடிச்சிருக்கல மாமா, பிடிச்சிருந்தா சொல்லுங்க. ஏன் ஆமா நல்லா இருக்குன்னு சொன்னா மோசமா போச்சு.
டேய், மௌன சம்மதத்துக்கு குறிமா.
ஓ மௌனமா?
ஆ சரி சரி.
ஆனா அவர் சிரிப்பே இப்படி அழகு. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்காம விட்டுட்டனே. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருந்தேன்னா தூக்கி போட்டு கும்பாபிஷேகம் பண்ண சொல்லியிருப்பேன்.
மௌன சம்மதத்துக்கு குறி அவர் குறி இருக்கு.
ஆமா, மமுனை வந்து சம்மதத்துக்கு குறி அப்படித்தானே? உங்க குறி நல்லா இருக்கா? ஐயோ சிரிக்கிறாரே சிரிக்கிறாரே.
டேய், ஒரே பார்வதை.
ஒரே பார்வை தான், அதுவும் ஒரே பார்வை, காம பார்வை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னடா?
சரி, நீ காவலுக்கு போகிறோம், அம்மா வருவாங்க.
ஆ ஆமா. ம் சரி.
இடத்துக்கு தலைவியை மாறும்போது தப்பு தவிர அம்மாட்ட எதுவும் பேசக்கூடாது, ரொம்ப அடக்கமாக இருக்கணும், சரியா?
சரி, நான் அப்படி பேசுகிற ஆளா? சரி சரி சரி.
சரி, அம்மா அழைப்போமா?
ஆ அழைப்பமே, கூப்பிடு கூப்பிடு.
அழைப்போமா? கூப்பிடுவோமா? ம்.
அம்மா அம்மா.
ஏடா அதே சின்ன கட்டி அதே.
சீனை மாத்தி தூக்கி போட்டாலும் அதே டபார் மறுபடியும் மிரட்டி போட்டாரு.
அடிக்கிற காத்துக்கு பாவா அவர் என்னடா பண்ணுவாரு? மறுபடியும் விழுந்துச்சா?
ஆ கேட்டுங்களா?
ம் ஆ வாடி முத்துராணி, அம்மா வராங்க, ஒழுக்கமா இருக்கணும் சரியா? அடக்க உடக்கமா இருந்தா தான் உன்னைய வேலைக்கு சேர்த்துக்குறாங்க, இல்ல வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. வாடி.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.